பிறந்த ஒரு நாள்ல இருந்து குஞ்சுகளை வந்து காப்பாத்தி எடுக்கிறது ரொம்ப சிரமமான காரியம். அதை எப்படி செய்யலாங்க? அதுக்கு என்ன மாதிரியான மெடிசன் எல்லாம் கொடுக்கணும்?
ஆனால் இது வந்து பிறந்த ஒரு நாள் குஞ்சுல வந்து பார்த்தீங்கன்னா 3 நாளைக்கு வந்து கரும்பு சக்கரை தண்ணி வச்சிருங்க.
ஓகே.
ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா சாப்பிட்றதுக்கு வந்து கம்பு வந்து குருணை பண்ணி வச்சிருங்க.
ம்.
ப்ராப்பரான சூடு நீங்கள் கொடுத்துட்டு வந்தீங்கன்னா குஞ்சு வந்து ஆரோக்கியமாக இருக்குது. இதை நான் ஃபாலோ பண்ணிட்டு இருக்கேன்.
ஓகே.
நிறைய பேர் என்ன பண்ணுவாங்க, செயற்கை முறை, அதாவது மெடிசின்ஸ் முறை போடுவாங்க. அதுக்கு நீங்கள் அதுலேயும் பண்ணலாம். அது நீங்கள் எப்படி பண்ணலாம், ஃபர்ஸ்ட் பிறந்த நாள்லேருந்து 3 நாளைக்கு லெக்சின் பவுடர் வச்சிருங்க.
ஓகே. ஓகே.
அப்புறம் வந்து இடையில 2 நாள் கேப் விட்டுட்டு மறுபடியும் ஒரு 3 நாள் டெட்ராசைக்ளின் பவுடர் கலந்து வைங்க.
ஓகே.
அது வச்சீங்கனாலும் ஓரளவுக்கு குஞ்சுகள் வந்து ஆரோக்கியம் இருக்கும். மெயின் வந்து சூடு தேவை. ப்ரூடிங் செட்டப் மிக மிக அவசியமானது.
தாய்க்கோழி இருந்தாலுமே ப்ரூடிங் தேவைங்களா?
தாய்க்கோழி இருந்தாலுமே ப்ரூடிங் தேவை. அதாவது ஒரு 5 குஞ்சு, நல்லா பெரிய கோழி தான் 5 குஞ்சு அப்படின்னா தேவை கிடையாது.
ஓகே.
மோர் தென் 5, அதாவது 5 குஞ்சுக்கு மேலே வச்சுன்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து சூடு வந்து ப்ரூடிங் செட்டப் பண்ணுறது நீங்கள் அவசியமானது ஒன்று. மெயினாக வந்து மழை காலத்தை குளிர் காலத்தில் பார்த்தீங்கன்னா கோழிகளுக்கு வந்து கோழிகளோட சூடு வந்து குஞ்சுகளுக்கு பத்தாது. அதனால நீங்கள் கண்டிப்பாக இந்த காலகட்டத்தில் வந்து நீங்கள் ப்ரூடிங் செட்டப் கொடுக்கலையே அப்படின்னா குஞ்சு சூடு பத்தாமையே நிறைய இறக்கறதுக்கு உண்டான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு.
ம். ம்.